குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது வந்து ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தென்னை வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நாட்டு தென்னை 4 ஆண்டுகளில் காய்க்கிறது. மரத்துலேருந்து இறக்கி பதியம் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி தான் முதல் பதியம் தொடங்கி இருக்குது. சரியா? இதுக்காக மணல்லாம் கொண்டு வந்து கொட்டி சரியா பதியம் போடுறோம். இது 4 வருஷத்தில் காய்க்கும் நாட்டு தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளை புதைக்கிறது பெருசு இல்லைங்க. தென்னம்பிள்ளை வச்சுட்டா உடனே அது கண்டிப்பாக மரமாயினும் காய்ப்புக்கும் வந்துடணும். பெத்த பிள்ளை சோறு போடலனாலும் வச்ச பிள்ளை சோறு போடும்பாங்க. ஆனால் உயிரோட கிளம்புனா தானே போடும். அதனால் என்ன செய்யுங்க, தென்னம்பிள்ளை வேணுங்கிறவங்க குழுவில் பதிவு போடுறதுக்கு முன்னாடி தென்னம்பிள்ளையை புதைக்கிற 1க்கு 1.5 குழி, 1 அடி நீளம் 1 அடி அகலம் 1.5 அடி ஆழம் குழியை இப்போவே எடுத்துருங்க. புரட்டாசி மாதம் பாதி அல்லது கடைசி அல்லது ஐப்பசி முதல் அப்போ கண்ணை வச்சிட்டிங்கன்னா வானமே தண்ணி பாய்ச்சிரும். சரியா? அதே போல் வெப்பாத்தி குழியும் எடுத்துருங்க. 32 அடி இடைவெளியில் வச்சுருங்க. வரப்பில் வைக்கிறவங்களா இருந்தால் பிரச்சனையே இல்லை. தண்ணி ஊற்றலைனாலும் புள்ள கிளம்பிடணுங்க. அப்படி புரிஞ்சுக்குவாங்க. சரியா? இது வந்து எதுக்காக இப்போ பதிவு எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த மூக்கு வந்த உடனே அனுப்புறதுன்னா பார்சல் செலவு சிக்கனமாக போயிடுது. இல்லாட்டினா ஒரு வேன் பிடிச்சாக்க வேனுக்கு 7000 8000 ஆகுது. அதனால தான் அந்த மூக்கு வெளியில் வந்த உடனேயே புதைக்கிறது. அந்த மண்ணிலேயே அந்த புல்லை கிளம்புனது மாதிரி ஆகும். எல்லாமே பழங்கள் அப்படியே நெத்து வந்து எடுத்தது எல்லாமே நாட்டு புல்லை. ஆயிரங்காட்சி, பச்சை, சிகப்பு, செவ்வலனி எல்லாமே கலவையாக இருக்குது. தேவை உள்ள நண்பர்கள் முன்பதிவு செய்யுங்க. முன்பதிவுக்கு மட்டும்தாங்க தென்னம்பிள்ளை. பதிவு செய்யாமல் நான் புள்ளையை போட்டுட்டு அதை பாட்டுக்கு இங்கே 2 வருஷம் 3 வருஷத்துக்கெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு தயார் இல்லை. பதிவு செஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஒரு 700 புள்ள தயார் பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் தேவை உள்ளவங்க யார் இருந்தாலும் சரி, தேவை உள்ளவங்க தயவு செஞ்சு குழுவில் பதிவேற்றம் பண்ணுங்கள். பதிவேற்றம் பண்ணுனா தான் நான் பதிவு பண்ணிக்கிட்டு தான் பிள்ளையை புதைப்பேன். சரியா? தொடர்ந்து நம்ம பிள்ளையை எப்படி பராமரிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு வரோம். கண்டிப்பாக தனியாக பதிவு பண்ணணுன்னா 32 அடி இடைவெளியில் 1 அடி நீளம் 1 அடி அகலம் 1.5 அடி ஆழம் உள்ள குழியை இப்போவே எடுத்து வச்சுருங்க. 3-4 மாதத்துக்கு குழி காஞ்சிருக்கும். போன மார்கழியிலேயே எடுத்திருந்தால் சிறப்பு. அப்படியே இல்லைனாலும் இப்போவாவது எடுத்துருங்க. அதே மாதிரி 4 பிள்ளைக்கு நடுவில் வெப்பாத்தி குழி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். அது மாதிரி எடுத்து வைங்க. நீங்கள் தண்ணியே பாய்ச்சலைனாலும் தென்னம்பிள்ளை புரட்டாசி கடைசியில் வச்சு ஒரு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வந்துடும். நம்ம பல தடவை பதிவும் பண்ணியிருக்கோம். தண்ணியை ஊற்றலைனாலும் 5-6 மாதத்துக்கு அந்த பூமியில் உள்ள ஈரம் வெப்பாத்தி குழி காஞ்சிருக்கிறதுனால பூமி உறிஞ்சிற ஈரத்தை கொண்டு தென்னம்பிள்ளை வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் தென்னம்பிள்ளை எத்தனை பிள்ளை வேணுங்கிறத பதிவு போடுங்க. குழுவில் பதிவேற்ற முகவரி, தொலைபேசி எண்ணு, பக்கத்தில் உள்ள பார்சல் சர்வீஸ் எல்லாம் நெத்து மாதிரியே மூட்டையில் சுத்தம் பண்ணி அனுப்பிடுவோம். உங்களுக்கு சேதம் இல்லாமல் வீட்டுக்கு வந்துடும். சரியா? ஒரு 500 புள்ள புதைச்சிட்டோம். 500 புள்ள புதைச்சிட்டோம். 700 பிள்ளைக்கு ஆர்டர் இருக்குது. தேவை உள்ளவங்க தயவு செஞ்சு குழுவில் பதிவேற்றம் பண்ணுங்கள். சரியா? நன்றி, வணக்கம்.